Hi Ponnoos, welcome our channel. இது ஓணத்துக்குள்ள வீடியோ கொஞ்சம் லேட் ஆகி இருந்தாலும் இந்த ஓணத்துக்கு நாங்கள் குவார்ட்டர்ஸில் எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணோன்னு பார்க்கலாம். இங்கே அவ்வளோவா வந்து பூவெல்லாம் கிடைக்காது, கிடைக்கிற பூவை வச்சு போட வேண்டியதுதான். நாங்கள் வந்து என்னச்சுன்னா பூ கிடைக்காததுனால இங்கே இருந்த கொஞ்சம் மா இலை, கொஞ்சம் கொஞ்சம் இந்த இலைகளையெல்லாம் எடுத்து கட் பண்ணி நாங்களே கட் பண்ணி இந்த பூவெல்லாம் கடையிலேருந்து வாங்கினது தான். இதெல்லாம் நாங்கள் கட் பண்ணி ஒரு நாள் நைட்டுக்கு முன்னாடியே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம். இந்த கோலம் போடுறதுக்குள்ளே, அத்தைப்பூ போடுறதுக்குள்ளே இதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஃபைனலாக அத்தைப்பூவும் போட்டாச்சு. அத்தைப்பூவெல்லாம் இட்டது முடிஞ்சதுக்கப்புறம் மதியத்துக்குள்ளே ஃபுட்டு, உச்சைக்குள்ளே ஃபுட்டு சத்தியா ரெடி பண்ணணும். நாங்கள் கொஞ்சம் பேரை குவார்ட்டர்ஸ்லேருந்து கூப்பிட்ருந்தோம் ஃபுட்டு சாப்பிட. இங்கே ஆசாமில் ஒரே சூடு, சூடில் நின்று ரெடி பண்ணணும். இருந்தாலும் நல்லா ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஓணம் இல்லை, நல்லா ஜாலியாக தான் இருந்து. எல்லோரும் இருந்தனால கொஞ்சம் பேசி பேசி ஃபுட்டு ரெடி பண்ணுறது நமக்கு தெரியலை. ஃபைனலாக நாங்கள் சத்தியை ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி எங்களுக்கு ரிங்கு, கிக்கு, மாது, சங்கரா எல்லாம் நாலு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. சாப்பிட இடத்துல மட்டும்தான் நாலு பேரும் ஒற்றுமை இருக்காது, பாக்கி ஃபுல் நேரமாக அடி தான் நடக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸு, வீடியோஸ் அப்படின்னு தான் நாங்கள் எங்கள் வீட்டில் உள்ள அந்த ஆதிமோனையும் ஜியானையும் ரொம்ப நான் மிஸ் பண்ணினேன். நாங்கள் அங்கே வச்சு தான் ஓணம் செலிப்ரேட் பண்ணணும்னு இருந்தோம் ஊரில் வச்சு. ஆனால் லீவ் இல்லாதனால இங்கே குவார்ட்டர்ஸுக்கு வந்தாச்சு. ஆனால் அவனும் ரெண்டு பேரும் அங்கே நல்லா செலிப்ரேட் பண்ணானு. நல்லா மிஸ் பண்ணேன் ஆதிமோனை. ஜியானை மிஸ் பண்ணேன் தான், ஆனால் ஆதி அவன் எனக்கு கூட கொஞ்சம் கனெக்ட், அதனால் அவனை நான் நல்லா மிஸ் பண்ணுவேன். இந்த இடம் தான் த்ரில்லிங்கான இடம். எல்லாம் முடிஞ்ச பிறகு நமக்கு கழுவி பறக்கணும் எல்லாம். இதுதான் ஒரு பெரிய டாஸ்க்கு. function எப்படினாலும் கொண்டாடலாம், ஆனால் இந்த பாத்திரம் கழுவுறது தான் ஒரு பெரிய டாஸ்க்கு. நாங்கள் ரெண்டு பேர் இருந்தனால சும்மா பேசி பேசி இருந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்கோம். அமிர்தாளுக்கு பாத்திரம் கழுவுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அமிர்தா தண்ணியை கோரி ஒரே வீசி தான். அப்படி நாங்கள் பாத்திரம் கழுவி நாங்கள் ஃபைனலாக எல்லாம் முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் நைட்டு கொஞ்சம் இருந்த பட்டாசு, தீபாவளிக்கு வாங்கினது, போன வருஷம் வாங்கினது இருந்த பட்டாசையும் அந்த பட்டாசையும் விட்டுட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுதான் ஓணம் செலிப்ரேட் பண்ணது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.